Vijay TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ராசி நல்ல ராசியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை, குருவாரமான இன்று மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்கள் முதலில் பார்க்கக்கூடிய ராசி. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வார்த்தைகளில் சிறிது கவனமாக இருந்தால் சந்திராஷ்டமத்தால் பெரிய பாதிப்புகள் இல்லை. குரு பார்வை சந்திரனுக்கு இருப்பதனால் பதட்டம் இல்லாமல் முன்னேறுங்கள். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்ப விஷயத்தில் ஏதாவது முடிவுகள் எடுக்க வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அசையாம பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். பொதுவாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது ஆச்சரியமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், முன்னேற்றம், உத்தியோகம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, எடுத்த காரியத்தில் ஜெயம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், பழைய கொடுக்கல் வாங்கல் விஷயம், கேஸு போன்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் மட்டும் சிறிது மனமிட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலையை பெற்றுத்தரும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சிக்கல்கள் தீர்வது, பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பகைவர்கள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் தீரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏற்றத்தின் அளவு அனுகூலமான அமைப்பு தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் ஆச்சரியத்தில் தரும். தனிப்பட்ட முறையில் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் எல்லாம் கெடுக்காமல் முன்னேறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலத்தை தரும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது நன்மையான ஆச்சரியத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை கனிந்து வரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். புதிய அறிமுகத்தில் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் டக்கென்று ஒரு நல்ல முடிவு இன்றைக்கு எடுக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கண்டிப்பாக விரயங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டாலே ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விற்பது வாங்குவது போன்ற விஷயம் அனுகூலம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். பெற்றோர் பெரியோருக்கு பெரிய அளவுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட செல்வாக்கும் உயரக்கூடிய காலகட்டம். அறுபது வயதை கடந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்திலே ஓய்வு பெற்றிருந்தாலும் புதிய ஒரு தொழிலோ உத்தியோகமோ அமைய பெறக்கூடிய அற்புதத்தை பார்ப்பீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். புது அறிமுகம் அனுகூலத்தை தரும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படும். திருமணத்தில் ஏற்கனவே பாதிப்பு இருந்தாலும் அந்த திருமண அமைப்பு வாழ்க்கை மீண்டும் மலர செய்யக்கூடிய அற்புதமான நாள். சண்டை சச்சரவுகள் துணை அல்லது துணைவியாரிடம் இருந்தாலும் மனமிட்டு பேசினால் இன்றைக்கெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. வழக்கு வரைக்கும் போயிருக்கக்கூடிய குடும்ப விஷயங்கள் நீங்கள் மனசு வைத்தால் எல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய அமைப்பு ஏற்படும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது அனுகூலத்தை தரும். எப்பேற்பட்ட வார்த்தைகள் குடும்பத்தில் கொடுத்தாலும் வெளியெடுத்து கொடுத்தாலும் இருந்த பாதிப்புகள் எல்லாம் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் தொழிலில் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பெரிய அளவுக்கு யோக பலனை பெறக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய ராசிக்காரர்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் இன்று மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களோட தேகாரோக்கியத்தில் சிறு குறைகள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். தொழிலில் ஒரு பதட்டம் ஏற்படும். படிப்பில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படும். இளம் வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் பயணங்கள் சமயத்தில் அதிக கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மேலதிகாரிகளிடம் அவர்கள் கோபத்திற்கு நீங்களாக போய் பலியாய் கொள்ளாதீர்கள். எல்லாரிடத்திலும் ஒருவித எச்சரிக்கையுடன் இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். விரயங்கள் காணப்படுவதனால் விலையுயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த மன கஷ்டங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது ஆச்சரியத்தின் அளவை ஏற்படுத்தி தரும். கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய மனமிட்டு பேசுவதும் அவர்களுக்கு தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் முதன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை, லாபம், ஆடை ஆபரண சேர்க்கை, முதலீடுகள், ஷேர் ட்ரேடிங் போன்ற விஷயத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான அமைப்பு உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். தொழிலில் மேன்மை அடையும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த பதட்டங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றம், வியாபார சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயம் ஏற்றம் ஏற்றம் ஏற்றமாக காணப்படும். அடிமை தொழில் இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய தொழில் அமைப்புக்கு உண்டான உத்தரவாதம் பெறும். கண்டிப்பாக நீங்கள் நினைத்த ப்ரொஃபஷனோ படிப்பு விஷயத்திலோ இன்றைக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஒரு கௌரவம் ஏற்படக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வாகன அமைப்பு மாற்றங்கள், பயணங்கள் அமைப்பு மாற்றங்கள், விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் உண்டான பயணங்கள் எல்லாம் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெற்றோர் பெரியோருக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பெரியவர்களிடம் மட்டும் மனமிட்டு பேசுவதும் பெற்றோர் பெரியோருக்கு கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தில் புது வரவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகளுக்கும் கண்டிப்பாக அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். பணவரவில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். ப்ரமோஷன் தடை நீங்கும். இதுவரை மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்த்தோம்.
உங்க ராசிக்கான பலன்லாம் பார்த்துட்டீங்களா? அடுத்ததா ஜோதிடம் சார்ந்த ஒரு சந்தேகத்துக்கு நம்மளோட ஜோதிடர் விடையளிக்கிறதுக்காக வராங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம் வாங்க.
கோவிந்த் மாதவரத்திலிருந்து மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். எனக்கு கார் தொழிலை தொடங்கலாமா? பத்தில் சனியெல்லாம் இல்லை என்று ஜோசியர் சொன்னார் என்று பொத்தாம் பொதுவாக சொல்லியிருக்கார். லக்னத்தை வைத்து தான் ஜனனகால ஜாதகத்தை சொல்ல வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடப்பது, அதுவும் முதல் சனி நடப்பதுனால் உங்கள் குடும்ப ஜோதிடரத்தில் முழுவதுமாக கலந்தாலோசித்து செய்யக்கூடியது தான் நன்மையாக இருக்கும். ஒத்தையா இரட்டையாக பார்ப்பது சரியாக வராது.